என்ன செய்வாய் துணை யார் வருவார் உலகில்? ஈசன் மலர் பதமே ஜெகதீசன்
ஜெகதீசன் மலர் பதமே மனமே கணமும் மறவாதே.
மறவாதே ஜெகதீசன் மலர் பதமே.
திரேகம் சுரு நல்லது. அப்படியே திரேகம் சுருங்கி கண்ணு பஞ்சடைய தாடி நரைச்சு போச்சு, தலை நரைச்சு போச்சு, கோல் ஒண்ணு ஊத்திக்கின்னு சிவபெருமான் வர்றார்.
சிவபெருமான் கோல் ஊனின்னு
சிவா நம்ம என்ன வயசாகி போச்சு இல்ல?
கோல் ஊனின்னு வர்றாரு. யார்?
ஒரு ஒரு காலத்துல சிவபெருமானுக்கு
நம்மளுக்கே வயசு வந்தா.
இந்த உலகத்துல இந்த சினிமா எடுக்கிறவங்க எல்லாம் பாருங்க, டைட்டில்ல போடுவாங்க கதை, திரைக்கதை, வசனம், டைரக்ஷன், பாடல்கள், அந்த நடிப்பு எல்லாம் அவரே. இதுக்கெல்லாம் தகுதி யாருன்னா சிவபெருமான் ஒரு ஆள் தான். ஆனா இவங்கெல்லாம் போட்டுக்கிறாங்க. காரணம் என்னன்னா, இவங்கெல்லாம் போட்டா பாடலுக்கு அவர் பாட்டு எழுதியிருக்கலாம், ரெக்கார்டிங்க்கு ஒரு ஆள் வேணும், பாடுறதுக்கு ஒரு ஆள் வேணும், கேமராவுக்கு ஒரு ஆள் வேணும், ஒப்பனைக்கு ஒரு ஆள் வேணும். இவருக்கு யாரும் வேணாம், ஆல் ரவுண்டர். அவரே பாட்டு எழுதுவார், அவரே பாடுவார், அவரே நடிப்பார், அவரே டான்ஸ் ஆடுவார், அவரே மேக்கப் பண்ணிக்குவார். அவருக்கு தாங்க தகுதி அது. இதெல்லாம் அறுபத்தி நான்கு திருவிளையாடலை கேட்டோம்னா தெரியும் அவர் என்னென்ன வேலை பண்ணார் இல்லையா? திருவிளையாடல தான் அவர் விளையாட்டு, அடியார்களை சோதிப்பது. இப்போ சிவபெருமான் வேஷம் போட்டுக்குன்னு வர்றாரு. அவருக்கு என்ன நடிக்க கத்துக் கொடுக்கணுமா?
அதானே
அன்னைக்கு அவர் வேஷம் போட்டது மாதிரி தான் அவங்க புள்ள வேஷம் போட்டார் முருகப்பெருமான். அப்புறம் அப்பா வழியில புள்ள அவர் வேஷம் போட்டுக்கின்னு பார்வதி தேவி காதலிக்கு போனார். இவர் வேஷம் போட்டுக்கின்னு வள்ளி காதலிக்கு போனார். அதே வயோதிக வேஷமா சிவனடியார்
கத்து குத்துட்டாரு அவரு.
கத்து கொடுக்கல, அவர் வேற இவர் வேற இல்லை. அதுக்கு சொன்னாங்க ரெண்டும் ஒண்ணு தானே.
ரெண்டும் ஒண்ணு தானே, ஜெராக்ஸ்.
இங்க அழகாக போனார். சிவாய நம சிவாய நம. நல்ல நல்லா இருக்கும்போது, உடம்பு நல்லா இருக்கும்போது, உடம்பு நம்ம பேச்ச கேட்கும்போது ஓம் நம சிவாய சிவாய நமன்னு சொல்லுவோம். அதே உடம்பு நம்ம பேச்ச கேட்கலன்னு வச்சுக்கோங்க, தானா உடம்பு ஆடும்போது என்ன பண்ணும்? ஓ ஓம் நம சிவாய இல்லையா? அந்த மாதிரி சாமி போனார். அடியார்னு பார்த்த உடனே பார்வதி தேவி ஜெயை விஜயை அனுப்பினார். அம்மா அது ஒரு சாமி போறார் பாரு, கூப்பிடு அப்படின்னு. சாமி எங்க அம்மா கூப்பிடுறாங்க. உங்க அம்மாண்ணா
எங்கம்மா
உங்க அம்மா கூப்பிட்டா நான் எதுக்கு வரணும்? சாமி ஜெய விஜய் சொன்னாங்க, இந்த அடியார்கிட்ட எல்லாம் பேசி முன்னுக்கு வர முடியாது, நீங்க எல்லாரும் ரொம்ப குதர்க்கமா பேசுவீங்க.
அதானே.
மாதிரி எங்க அம்மான்னு சொன்னியே, அதனால எந்த அம்மான்னு கேட்டேன்.
அடா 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 அடா,
என்ன என்னத்துக்கு அடாடா நீங்க? எந்த அம்மா?
தெரியாது.
ஏழு பிறவியில ஏழு பேர் அம்மாங்கிறாங்க.
ஓஹோ, மனிதர் பேய் கணங்கள் வல்ல முனிவர் தேவராய்.
கல்லாய், மனிதராய், பேயாய், கணங்களாய், வல் அசுரராகி, முனிவராய், தேவராய். இதுல எந்த அம்மாவை சொல்ற நீ?
சிவா பேச முடியாது.
எங்க அம்மா பார்வதி தேவி கூப்பிடுறாங்க. இதை முதல்ல சொல்ல வேண்டியது தானே தாத்தா, வயசானாலும் குசும்பு அதிகம் உனக்கு.
அதானே அதிகமாகும்.
எங்க சாமி சிவபெருமான் எப்படியோ அப்படித்தான் நாங்களும் இருப்போம்.
பாரு கலை கூப்பிடுது பாரு, வந்து நின்று நின்று.
ஆமா, அழகா உள்ள போனார்.
அது
மடி பசி பசி காது அடைக்குது, ஐயோ காது அடைக்குது.
எங்க வந்து சாப்பிட்றது? இங்க வந்து சாப்பாடு பசிக்குதுன்னா என்ன பண்ணுறது? கோயிலுக்கு கோயிலுக்கு போனால் அங்கே போனால் தான் சாப்பிடும்.
சுவாமி கவலைப்படாதீங்க. அழகாக கன்னிகா மாடத்தில் அடியாருக்கு, ஏன்னா ஒரு சிவன் அடியாருக்கு செய்யும் தொண்டு சிவத்துக்கு போய் சேரும். ஆனா சிவனுக்கு செய்கிற தொண்டு அடியாருக்கு வராது. அதனால அடியார் தொண்டு ஆண்டவனுக்கு போய் சேரும். அடியார்களுக்கு நம்ம செய்ய வேண்டியதை செஞ்சா போதும், இறைவன் அதை சந்தோஷமா ஏத்துவார்.
இது மகேஷ் இது மகேஸ்வர பூஜை, அது மாகேஸ்வர பூஜை.
அதனால எந்த பூஜையோ அடியாருக்கு சோறு போட்டுனா ஆண்டவன் வயிறு நிரம்பும். ஆண்டவனுக்கு மட்டும் சோறு போட்டினா அடியார் வயிறு நிரம்பாது. ஒரு மணி ஆகுதுங்க சாப்பிடணும், பசிக்குது, நீ இலையை போட்டு அங்க கடவுளுக்கு பூஜை பண்ணிதான் என் வயிற்றுக்கு வருமா? ஆனா என் வயிறு நிரம்புனா கடவுள் சந்தோஷப்படுவார் இல்லையா? அதுக்குதான் சொன்னாங்க, அடியாருக்கு அமுதளித்தால் ஆண்டவன் மகிழ்வான், ஆண்டவனுக்கு அமுதளித்தால் அது அடியார் வயிறு நிரம்பாது. அதனால்தான் அடியார்கள் பூஜையை சிவன் அடியார்களை எல்லா இடங்களிலும் பேணி காப்பாங்க. வந்தாங்க, கூப்பிட்டாங்க, உட்கார வச்சாங்க, சாப்பாடு போட்டாச்சு, சாப்பிட்டாரு. சாப்பிட்டு முடிச்சுட்டு கிழவன் போக வேண்டியது தானே. அவர் அப்பதான் அப்படியே நடிக்க ஆரம்பிச்சாரு. மடி நல்லா வாட்ட சாட்டமாக பொண்ணு, இந்த வயசுல எங்கன்னா கல்யாணம் பண்ணமா, ஒரு மாப்பிள்ளைய பார்த்து கல்யாணம் பண்ணி குழந்தைய பெத்தமா குடும்பம் பண்ணமான்னு இல்லாம கழுத்துல ருத்ராட்சம் கட்டிக்கின்னு விபூதி பூசிக்கின்னு என்ன சிவா சிவான்னு சொல்லிங்கன்னு உட்காந்துங்கிறிய, அப்படின்னு தான் குழப்பமா குடும்பம் நடக்குமான்னாரு. சுவாமி, அந்த சிவத்தையே மணக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் தான் சிவபூஜை. என்ன அந்த அவர் போய் போய் ஐயோ கடவுளே நீ என்ன அழகாகிற பச்சை பசேல்னு பார்வதி தேவி. ஆனா அவரு சடைமுடி, சுடுகாட்டு சாம்பல், அரவம், பாம்பு ஆபரணம்,
நாகாபரணம்.
அரவாபரணம் இல்லையா? அவர் பக்கத்துல போய் நீ நின்னா ஜோடி பொருத்தம் வராதுல்ல. சுவாமி, இது ஜோடி பொருத்தத்துக்காக நடக்கிற கல்யாணம் இல்லை, இது மனப்பொருத்தம். அடியம்மா, இந்த காதல் வந்துச்சுன்னா கண்ணு மண்ணு தெரியாதுன்னு சொல்லுவாங்க. அந்த கதையாக தெரியாமா நீ பேசுறது? சரி, அப்படியே அவரை கல்யாணம் பண்ணா கூட மாப்பிள்ளையும் பொண்ணும் இப்பெல்லாம் கல்யாணம் பண்ணா வண்டி எடுத்து கொடுக்குறாங்க, கார் எடுத்து கொடுக்குறாங்க இல்லையா? உங்க வீட்டுக்காரர் என்ன வண்டியில இட்டு போவார் உன்ன?
நாட்டு
அவர் வச்சுக்கிறது ஒரு காளை மாடு, அதுவும் நொண்டி மாடு இல்லையா?
மாட்டு
அது மேல அவர் உட்கார்ந்தா அழகா இருக்கும். சடமுடி, திரிசூலம், கையில கபாலம், மண்டை ஓடு மாலை, அரவாபரணம், சுடுகாட்டு சாம்பல், அவர் பூசிக்கிட்டு மாட்டு மேல உட்கார்ந்து போலாம். இவ்வளவு அழகாக்கிற உன்னை கூட இட்டு போனா இது நல்லா இருக்குமா சாமி? என் ஆண்டவன் காளையின் மீது ஏறுவதற்கு பல காரணம் உண்டு. அதெல்லாம் அடியாரா இருந்துகிட்டு ஆண்டவனையும் நீங்க குறைச்சு பேசுறீங்க. உங்ககிட்ட பேசணுமான்னு நான் யோசிக்கிறேன். நாங்க அந்த அம்மா மாதிரி கோவப்படாத கோவப்படாத. நான் ஏன் சொல்றேன்னா, ஏற்கனவே உங்க வீட்டுக்காரு தாட்சாயினின்னு ஒரு அம்மாவை கல்யாணம் பண்ணார் இல்லையா? உங்க வாயாலேயே எங்க வீட்டுக்காருன்னு சொல்லிட்டீங்க. இல்லடி அம்மா, நீ நீ இந்த புருஷனுக்கு வரணும்னு நினைக்கலையே, அந்த சிவபெருமான சொல்றேன். தாட்சாயினியை கல்யாணம் செய்வது அவங்க அப்பா ஏதோ தப்பு பண்ணிட்டாராம். யாரு? தட்சன். அதனால தலையை வெட்டி விட்டார். வாங்க வாங்க
எங்கம்மா தெல்லார்லையா இருக்கீங்க?
இல்லம்மா கொண்டு முடியும் கொண்டு முடியல என்ன இருந்தது?
வீடு கட்டல.
வரேன் வரேன் பாய்.
எங்க படிக்கிறாங்க?
அந்த தட்சனுடைய தலையை வெட்டி விட்டாரு, ஆள விட்டு இல்லையா? அதுக்கப்புறம் ஆட்டு தலையை பொருத்தி அவரை எழுப்பினாங்க. இப்ப நாளைக்கு நீ அவரை கல்யாணம் பண்றேன்னு வச்சுக்கோ, உங்க அப்பா இமவான் பர்வதராஜா எதனா தப்பு பண்ணா தட்சன் தலையை வெட்டின மாதிரி உங்க அப்பா தலையை வெட்ட மாட்டாருன்னு என்ன நிச்சயம்? தட்சன் தலையை வெட்டினார்னா தட்சனுக்கு அகந்தை வந்தது. தெரியாதவன் தப்பு பண்ணலாம், எல்லாம் தெரிஞ்சவன் தப்பு பண்ணக்கூடாது. எல்லாம் தெரிந்தவன் சிவத்தொண்டன், பிரதீஸ்வர பட்டம் பெற்றவன் யாரு? தட்சன். அவரே சிவபெருமானை எதிர்த்தார்னா அது அகந்தை, அதனால வெட்டினார். பிரம்மன் தலையை கிள்ளினார், அது அகந்தை இல்லையா? இந்த மாதிரி சொன்னாங்க. தட்சன் தலையை வெட்டுவார், எங்க அப்பா தலையை வெட்ட மாட்டார். அம்மாடியோ, அதுதான் காதல்னு வந்துருச்சுன்னா யாரு சொன்னாலும் காதலை ஏற போறது இல்லை. ஆனாலும் ராத்திரி பன்னெண்டு மணிக்கு எதுன்னா கூட போட்டுமா, ராத்திரி ஆச்சுன்னா புருஷ லட்சணம், வெளியே போனோம் வேலை செய்யணும், ராத்திரி வீடு வந்து சேரணும். அந்த ஆள் ராத்திரி பன்னெண்டு மணி ஆச்சுன்னா சுடுகாட்டுக்கு போடுவாரு டான்ஸ் ஆட. நள்ளிருளில் நட்டம் பயின்றாடும் நாதனே தில்லையிற் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே அல்லல் பிறவி அப்ப நள்ளிருளில் நட்டம்.
பிறவி அறுப்பானே ஓ என்று சொல்ல தெரியும்.
ராத்திரி பன்னெண்டு மணி ஆச்சுன்னா பேய்களோட போய் ஆடுவாரு. ஒன்னு அன்போடு வீட்டுல விட்டு போவான். அப்படி ஒரு புருஷன் தேவையா உனக்கு? இந்த அம்மா ரெண்டு காதையும் பொத்திக்கிட்டாங்க. சிவ நிந்தை பேசுவதும் பாவம், அதை காதுல கேட்கறதும் பாவம். அவர் நிறைய பேசுறார், நம்ம கொஞ்சம் தான் சொல்லிக்கிறோம். அவர் நிறைய பேசுவார், அதுல கொஞ்சம் தான். ஏன்னா அது அது மாதிரி பேசுறதும் பாவம், கேட்கறதும் பாவம். அது பார்வதி தேவி சொல்றாங்க. டேய் யாருங்க அம்மா ஓடே ஓடே, எல்லாம் தோழிகள்லாம் ஓடி வந்தாங்க. இந்த சாமியாரை இழுத்தும் போய் வெளியே விட்டுவான். சாமி வந்திருக்கு சாமி.
இல்லைன்னா
இல்லடி இல்லடி நான் நான் ஏன் சொல்றேன்னா,
இல்லைன்னா கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளிடுவாங்க. அந்த
சாமி வந்துருங்க சாமி, எங்க அம்மா கோபம் வந்துடும், வாங்க கையை பிடிச்சிட்டு வாங்க. வாயற்படியை தாண்டுற வரைக்கும் கம்முன்னு கூட போனார். அப்படி திரும்பி ஒரு பார்வை வந்து, பார்வதி எப்ப கைலாயம் வர போறேன்னா பாருங்க, எங்கேயோ கேட்ட குரல், இப்படி மின்னல் அடிச்ச மாதிரி எங்கேயோ கேட்டிருக்கோம். அப்படி பார்த்தார் இறைவன், அப்படி காட்சி கொடுத்து டக்குன்னு மறைஞ்சிட்டார். இறைவா சிவசிவா சிவசிவா அரகரா மகாதேவா,
மனம் என்னும் இதயத்தினுள்ளே
சிவன் வந்து ஆடுகிறார்.
ஆனந்தம் கூட்டுகிறார். யார் சொன்னது? மனமே தான் சொன்னது. மனம் என்னும் இதயத்தினுள்ளே சிவன் வந்து ஆடுகிறார், ஆனந்தம் கூட்டுகிறான். யார் சொன்னது? மனமே தான் சொன்னது. காசி கங்கையில் நீராடி இருவிழியில் சிவனை தினம் தேடி, காசி கங்கையில் நீராடி இருவிழியில் சிவனை தினம் தேடி, வண்ண பூக்களை நான் தூவி அவன் அழகில் என்னை அர்ப்பணித்து, இறை அருள் நிறைந்ததாலே சாந்தியும் கிடைத்தது, நெஞ்சமெல்லாம் நிறைந்தது, அருள் நிறைந்தது, சிவனில் அருள் நிறைந்தது. மனம் என்னும் இதயத்தின் உள்ளே சிவன் வந்து ஆடுகிறான், ஆனந்தம் கூட்டுகிறான். யார் சொன்னது? மனமேதான் சொன்னது. நம் நினைவே அவன் என்று நினைந்த சிவநாமத்தை தினம் துதித்து, கனிப்பால் பழம் அபிஷேகம் இளநீரும் செய்து மனம் மகிழ்ந்து, திருநீறு பூசியதாலே ஆனந்தம் கிடைத்தது, அவன் அருளும் நிறைந்தது, இன்பம் கொண்டது மனமே இன்பம் கொண்டது. மனம் என்னும் இதயத்தின் உள்ளே சிவன் வந்து ஆடுகிறான், ஆனந்தம் கூட்டுகிறான். யார் சொன்னது? மனமேதான் சொன்னது. சிவன் ஒருவனே துணை என்று எனது இதயத்தில் குடி புகுந்தான். சிவன் ஒருவனே துணை என்று எனது இதயத்தில் குடி புகுந்தான். பிறை சந்திரன் கங்கைதனை சிரசினில் சூடி மனம் மகிழ்ந்தான். சூலம் உடுக்கை கையில் கொண்டு உலகை வலம் வந்தவன், என் உயிரில் நிறைந்தவன், காத்து மகிழ்பவன், என்னை காத்து மகிழ்பவன். மனம் என்னும் இதயத்தின் உள்ளே சிவன் வந்து ஆடுகிறான், ஆனந்தம் கூட்டுகிறான். யார் சொன்னது? மனமேதான் சொன்னது, மனமேதான் சொன்னது.
அற்புதமான முறையில் சிவ வழிபாடு அங்கே செய்து அம்பாள் மகிழ்ந்தார்கள். சுவாமி வந்திருக்கார் தெரியாம நான் எதேதோ பேசிட்டு இருந்தேன். உடனே சப்த ரிஷிகளை அனுப்பி பார்வதியை பெண் கேட்க செய்து பங்குனி உத்திர திருநாளில் பார்வதி திருக்கல்யாணம் அழகாக நடக்கிறது. அந்த பார்வதி திருக்கல்யாணத்தின் பொழுது அகத்திய மாமுனிவரை அழைத்து பூமியை சமப்படுத்த ஈரேழு பதினான்கு உலகத்தவரும் இமாய இமாச்சலத்திலே கூடியதனால வடபகுதி தாழ்ந்து தென்பகுதி உயர்ந்து விட்டது, தராசு தட்டு மாதிரி. அப்ப அகத்தியரை அழைத்து, நீ ஒருவன் தென்பகுதி சென்றால் பூமி சமப்படும் சுவாமி. போறதை பத்தி இல்ல, தென்னாடு போனோம்னா தூய தமிழ் பேசணும் இல்லையா? எல்லாம் மெட்ராஸ்ல ஒரு தமிழ் பேசுவாங்க. இப்பெல்லாம் மெட்ராஸ்ல இருந்து திருந்திட்டாங்க, ஊர் நாட்டில் பாய் போச்சு. அந்த மாதிரி அங்க இருந்ததெல்லாம் இங்க வந்துடுச்சு. இப்போ அங்க தூய தமிழ் வேணும். மூன்றே முக்கால் நாழிகை ஒன்றரை மணி நேரத்துல அகத்தியருக்கு இறைவன் சிவபெருமான் தமிழ் கற்றுக் கொடுத்தார். கத்தாச்சு. அப்போ தயங்குறார், என்னாச்சு, ஏன் புறப்படலையா? இல்ல சுவாமி, இவங்கெல்லாம் எல்லாரும் உங்க கல்யாணத்தை நேரா பார்க்க போறாங்க, அடியேனுக்கு அந்த பாக்கியம் இல்லையானார். இவங்கெல்லாம் நேர்ல ஒரு முறை தான் பார்க்க போறாங்க, டிக்கெட் வாங்கிக்கிறேன்.
நான் சீடி போட்டு கொடுத்துறேன், நீ எப்போ வேணாலும் பார்த்துக்கலாம்.
நீ எப்பெல்லாம் நினைக்கிறியோ அப்பெல்லாம் கல்யாண கோலத்திலேயே உனக்கு காட்சி கொடுப்பேன். சிடி பென்டிரைவ் இல்லாத காலத்துல ரெக்கார்டிங் பண்ணி கொடுத்துட்டார், வச்சுக்கோ.
பென்டிரைவர் அப்போ இருந்துக்குது.
சுவாமி நினைக்கும் பொழுதெல்லாம் திருக்கோலத்திலே காட்சி கொடுக்கிறார். ரொம்ப சந்தோஷம். அகத்தியர் புறப்பட்டார். அது ஒரு கதை, அவர் அவருடைய வரலாறு தனி போகும். அகத்தியர் சென்றது, விந்திய மலையை சந்தித்தது, காவிரியை உண்டாக்கியது, பொதிகை மலையில் சென்று அவர் அமர்ந்து தவம் செய்தது. அங்கே அழகாக சிவஞான வித்து என்று சொல்லக்கூடிய பல சாஸ்திரங்கள், மருத்துவத்தினுடைய குறிப்புகள் இதெல்லாம் உட்கார்ந்து அங்கே எழுதினார் அகத்தியர். அது வேற. அவர் அவர் கிளம்பிட்டார், பொதிகை மலையை நோக்கி போறார்,
சந்திச்சது காக்கை அது அது அது
அப்படியே போயிடும். அதனால கல்யாணம் இங்க நல்லபடியா முடியுது. திருக்கல்யாணம் முடிந்து கைலாயம் வந்தாச்சு. மறுபடியும் தேவர்கள்லாம் வந்தாங்க, மகாதேவா இந்த கல்யாணத்துக்காக தான் காத்திருந்தோம். நின்னை நிகர் மகள் மகன் ஒருவனை விரைவில் எனக்கு தரணும். அம்மையப்பர் ரெண்டு பேர் இருக்கிறாங்க. அம்மையப்பர் ரெண்டு பேர் இருக்கும்போது அப்பா கிட்ட மட்டும் கேட்டாங்களாம், நின்னை நிகர், நின்னைனா ஒருமை, உங்களை மாதிரி ஒரு பிள்ளை, உங்க அருளால ஒரு பிள்ளை. வாங்க வாங்க.
சிவன் சிவன்.
அப்ப அம்மா கூட இருக்கிற போது அவங்களுக்கு அந்த மரியாதை கிடைக்கல. சாமி பார்த்தார், என்ன போலதானே. அப்ப உடனே அது வரைக்கும் ஐந்து முகம், ஈசானம், வாமதேவம், தத்புருஷம், சத்யோஜாதம், அகோரம், இது வரைக்கும் அஞ்சு முகம் தான். ஆனா சிவபெருமானுக்கு ஆறு முகம். ஆனா யாருக்கும் தெரியாது மறைக்கப்பட்ட முகம் அதோ முகம். அது என்ன மறைக்கப்பட்ட முகம் அப்படின்னு நம்ம கேள்வி கேட்போம்னு தெரிஞ்சு அன்னைக்கே கந்த புராணத்துல எழுதி இருக்கிறார், கண்ணுக்கு தெரியாத முகம். ஒரு மேசை இருக்குதுன்னா நாலு மூளை கண்ணுக்கு தெரியுது, இந்த மேல் பாகம் தெரியுது, மத்தியம ஈசானம், வாமதேவம், தத்புருஷம் இல்லையா, மா சத்யோஜாதம். ஈசானம், வாமதேவம், தத்புருஷம், சத்யோஜாதம், மத்தியமம், அகோரம். இந்த ஐந்துக்கும் கீழே ஒரு பகுதி இருக்குல்ல, அடிபாகம், அதுதான் அதோ முகம், ஆறாவது. இது யாரும் பார்க்க முடியாது. ஞானத்தினால் இப்படி கீழே என்ன இருக்குன்னு அப்படி குனிஞ்சு பார்த்தோம்னா அந்த கீழ்பாகம் தெரியும். அங்கேயும் இந்த ஆறாவது முகத்தை சிவபெருமான் அன்று வெளிக்காட்டினார், எல்லாருக்கும் தெரியுற மாதிரி.
சிவபெருமானுடைய நெற்றிக்கண்ணிலே இருந்து ஆறு தீப்பொறிகள் வந்ததாக கதை. அவருக்கு அஞ்சு முகம்தான், அஞ்சு கண்ணுதான், அப்ப ஐந்து தானே வரணும். ஆறு தீப்பொறிகள் எங்கிருந்து வந்ததுன்னா மறைக்கப்பட்ட அதோ முகத்தோடு சேர்த்து நாங்க ஆறு முகம், ஆறு தீப்பொறிகள். அந்த ஆறு தீப்பொறிகள் பறந்து வர அந்த நெருப்பை பார்த்த உடனே முப்பத்தி மூன்று கோடி தேவர்களும் பயந்து ஓடுறாங்க. அம்பாள் பார்வதி தேவி பயந்து ஓடுறாங்க. அம்பாள் எப்படி ஓடுறாங்கன்னு எழுதுறார். எப்படி ஓடுனாங்க தெரியுமா? கால்ல சதங்கை கட்டியிருந்தாங்க. அந்த அம்பாளுடைய சதங்கை முத்து, பவழம், ரத்தினம், மரகதம், மாணிக்கம், புட்பராகம், நீலம், வைரம், வைடூரியம், நவரத்தின கற்கள் பதித்த சதங்கை. இந்த அம்மா ஓடுற வேகத்துல அந்த சதங்கை அருந்து இந்த நவரத்தின மணிகள் சிதறி ஓடுதான். அப்ப என்ன ஓட்டம் ஓடி இருப்பாங்க பாருங்க பார்வதி தேவி. பார்வதி தேவியே அப்படி பயந்து ஓடினாங்கன்னா தேவர்கள் எப்படி ஓடி இருப்பாங்க பாருங்க. அப்ப சிவபெருமான் சொன்னார், யாரும் ஓடாதீர், அமைதிகாரங்கள், யாருக்கும் எந்த ஆபத்தும் இல்லை. இந்த தீப்பொறியை பார்த்து பயப்படுறாங்க, எல்லாரும் வாங்கினாங்க. மறுபடியும் திரும்பி வந்தாங்க, அமைதி என்னன்னாங்க. இந்த ஆறு தீப்பொறிகள் நெற்றி கண்ணிலே இருந்து வந்து அப்படி வெளியில ஆறு ஜோதியா நிக்குது. அப்ப வாயு பகவானை கூப்பிட்டார். ஆகாயத்துல நிக்குது நெருப்பு. வாயு பகவானை கூப்பிட்டார், இதை கொண்டு போய் இந்த ஆறு தீப்பொறிகளை சரவண பொய்கையிலே சேர்த்து விடு. சரம் என்றால்
நாணல், காடு,
வனம் என்றால் நாணல் புல்லு, காடு போல் வளர்ந்திருக்கிற அந்த குளம் சரவண பொய்கை. பொய்கைனா தானா உருவாகிறது, குளம் நாமளா வெட்டுறது, அது பொய்கை. சரவண பொய்கையிலே சேர்த்து விடுகிறது சொல்ல அங்கே கொண்டு போய் ஆறு தீப்பொறிகளை சேர்க்க அழகிய தாமரை மலர். அந்த தாமரை மலரில் அழகான ஆறு முகன், ஆறு முகங்களோடு பன்னிரண்டு திருக்கரங்களோடு எப்படி பிறந்தாரு அப்படின்னா, பிறக்கிறது வேற, போட்டது வேற. ஆடு குட்டி போட்டது, மாடு கன்று ஈன்றது, தாய் குழந்தையை சூரியன்,
போட்டது, ஈன்றது, பெற்றாள், உதித்தது.
இது வேற அது வேற. அதுக்கெல்லாம் விளக்கம் சொல்லணும் இப்ப நேரம். ஏன்னா சுருக்கமா சொல்லணும்னா, போட்டது எதெல்லாம் ஒரு பிரசவத்துல அஞ்சாறு போடுமோ இல்ல ஆறு ஏழு போடுமோ அதெல்லாம் போட்டது. நாய் ஆறு ஏழு குட்டி போடும், பத்து குட்டி போடும், பன்றி பத்து குட்டி போடும், இதெல்லாம் போட்டது. எது ஒரு பிரசவத்தில் ஒன்றே ஒன்று ஈனுமோ அது ஈன்றது. அப்ப மாடு, யானை இதெல்லாம் கன்று ஈன்றும்.
கன்று ஈன்றது,
தாய் குழந்தையை பெற்றாள். மனித பிறவி எடுத்த ஒரு பெண் குழந்தையை பெற்றாள் எழுதுறாங்க. ஏன்னா தாய் வயிற்றிலிருந்து எந்த குழந்தை பிறந்தாலும் அது புதுசு இல்லை, ஏற்கனவே இருந்து வாழ்ந்து பல பிறவிகள் எடுத்து அந்த பிறவியில் இருக்கிற புண்ணியத்தை எல்லாம் ஒன்னா சேர்த்து கடவுள்கிட்ட போய் சேர்ந்து இந்த தாய் வேண்டி பெறுகிறாளாம். இந்த மணி வயிறு நிரம்ப கடவுளே சிவசிவா ஒரு குழந்தை எனக்கு தரமாட்டாயா அப்படின்னு வேண்டி பெற்றாள். இறைவனிடத்திலிருந்து பெற்றது அது, அதனால பெற்றாள். இப்போ முருகப்பெருமான் எப்படி வந்தார்? கச்சியப்பர் எழுதுறார். அருவமும் உருவமாகி
அனாதியாய் பலவாய் ஒன்றாய்
பிரம்மமாய் நின்ற ஜோதி பிழம்பு அது ஓர் மேனியதாகி
அது ஓர் மேனியாகி கருணை கோர் முகங்கள் ஆறும் கரங்கள் பன்னிரண்டும் கொண்டே ஒரு திரு முருகன் வந்து ஆங்கு உதித்தனன் உலகம் உய்ய. ஒரு திரு முருகன் வந்தாங்கு உதித்த
முருகனே செந்தில் முதல்வனே.
மாயோன் மருகனே ஈசன் மகனே ஒரு கைமுகன் தம்பியே நின்னுடைய தண்டைக்கால் எப்பொழுதும் நம்பியே கை தொழுவேன் யாம்.
அழகான ஒரு தாமரை மலர் அருவமும் உருவமாகி.
உருவமாகி
அருவமும் அவர்தான், உருவமும் அவர்தான். அருவம் சிவபெருமான், உருவம் முருகப்பெருமான். அருவமும் உருவமாகி அனாதியாய் பலவாய் ஒன்றாய்.
பலவாய் ஒன்றாய்
அனாதி
பிரம்மமாய் நின்ற ஜோதி.
வெளியில நல்லா இருக்கு, கேக்குதா? சத்தம் நல்லது. அனாதியாய் பலவாய் ஒன்றாய் பிரம்மமாய் நின்ற ஜோதி. இந்த ஜோதி பிழம்பு என்பது யாராலும் கணக்கிட முடியாதாம். பிரம்மமாய் நின்ற ஜோதி பிழம்பு அதுவே ஒரு மேனியதாகி.
பிழம்பு அது ஓர் மேனியாய் கருணைக்கோர் முகங்கள் ஆறும் கரங்கள் பன்னிரண்டும் கொண்டு.
பாருங்க, சாமி வரும்போதே கருணை முகத்தோட வந்தாராம். எத்தனை கோயில்ல வேணாலும் எந்த சாமி வேணாலும் பாருங்க, வேற வேற மாறின மாதிரி முகம் இருக்கும். ஆனா எப்படி செஞ்சாலும் முருகன் அழகுதான் இல்லையா? கையில வேல் கொடுத்துட்டோம்னா முருகன் சிலை எந்த கோயில் இருந்தாலும் முருகன் அழகு.
ஏன்னா அந்த பேர் வச்சுன்னுக்கிறீங்களே, அதனால அழுத்தமா சொல்றீங்க.
சொல்லுங்க.
மறந்துடுச்சு, மறந்து போயிடுச்சு.
இல்ல சொன்னீங்கன்னா நான் விளக்கம் சொல்லுவேன்.
அப்பவே கேட்டிருக்கணும், மறந்து போச்சு.
சரி, ஏன்னா முருகன் என்றால் அழகன்.
அழகன்.
அந்த அழகன் என்று சொல்லி ஏன் வருதுன்னா, எந்த ஒரு முகத்தில் எந்த ஒரு மனத்தில் கருணை இருக்குமோ, ஜீவகாருண்யம் இருக்குமோ, ஒழுக்கம் இருக்குமோ, அந்த முகம் அழகா இருக்கும்.
இதுதான் உண்மை. கொலகார மூஞ்சி நல்லா இருக்குமா?
ஐயோ ஐயோ,
திருட மூஞ்சி திரு திருன்னு மொய்க்கும். ராஜ மொழி மொழி என்ன மொழிப்பான? அதனாலதான் முருகப்பெருமான் அவதாரத்தை எழுதும் போது கருணை கூர் முகங்கள் ஆறும், ஆறு முகமும் கருணை கொண்டிருந்ததாம். அழகன் முருகன், நல்ல மனசு. நான் முதல்லயே சொல்றேன், படைத்தல் தொழிலை செய்யக்கூடிய பிரம்மா. நமக்கு நாலஞ்சு குழந்தைங்க வேணும் இல்லையா? நல்லா பிறக்கணும், நோய் நொடி இல்லாம எந்த குறையும் இல்லாம பிறக்கணும், பிரம்மனை வேண்டு. பிறந்த குழந்தைங்க பசி இல்லாம கஞ்சி குடிக்கணும், நல்லா இருக்கணும், ஆரோக்கியமா இருக்கணும், மகாவிஷ்ணுவை வேண்டு இல்லையா? இப்படி எல்லாத்துக்கும் ஒரு ஒரு கடவுள். வீரமா இருக்கணும், துர்க்கையை வேண்டு. சனீஸ்வரனுடைய தாக்கம் இல்லாம இருக்கணும், விநாயகர் பெருமான் வணங்கு, ஆஞ்சநேய பெருமான் வணங்கு. அப்படிதான்மா? ஒரு ஒரு குறைக்கு ஒரு ஒரு கடவுள் இருக்காங்க இல்லையா?
உண்டு.
இருக்காங்களா இல்லையா?
எதுக்கு யாருன்னு தெரியாது சாமி.
வீரமா இருக்கணும், எல்லாத்துலயும் வெற்றி கிடைக்கணும், துர்க்கை வழிபாடு வீரத்துக்கு. இப்படி எல்லாத்துக்கும் ஒரு ஒரு கடவுள் இருக்கு. ஆனா இது எல்லாம் ஒட்டு மொத்தமா கிடைக்கணும்னா ஒரே கடவுள் முருகப்பெருமான். ஆளினால் இல்லையா? நீ தனித்தனியா வணங்குறது வேற, இது எல்லாத்துக்கும் ஒரு கடவுள் முருகப்பெருமான்.
வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை மனமே, கந்தனுண்டு கவலை இல்லை மனமே மனமே மனமே.
கந்தனுண்டு கவலை இல்லை மனமே மனமே மனமே, வேலுண்டு
மனமே மனமே. வினை இல்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை மனமே, கந்தனுண்டு கவலை இல்லை மனமே மனமே மனமே. உடல் என்னும் உயிரதிலே ஓடமதை ஓடவிட்டு, உடல் என்னும் உயிரதிலே ஓடமதை ஓடவிட்டு உன்னடி கரை அடைய அருளுவாய் கந்தன். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறையில்லை மனமே.
கந்தனுண்டு கவலை இல்லை மனமே மனமே மனமே.
ஊனுடம்பு ஓர் உயிரில் ஒவ்வொரு நாளும் கழித்து, ஊனுடம்பு ஓர் உயிரில் ஒவ்வொரு நாளும் கழித்து உன்னருள் வளர வழி உணர்கிறேன்.
வேலன் வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறையில்லை மனமே, கந்தனுண்டு கவலை இல்லை மனமே. நீலகண்ட நெற்றி கண்ணில் நெருப்பு வடிவாக தோன்றி, நீலகண்ட நெற்றி கண்ணில் நெருப்பு வடிவாக தோன்றி.